ஹாய் சேலி அண்ணா, எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு, கேட்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஆவிக்குரிய தகப்பனை குறிச்சு நிறைய சொல்லி தந்திருக்கிறீங்க, MENTOR பண்றதை குறிச்சு நிறைய சொல்லி தந்திருக்கிறீங்க. ஆஹ் எனக்கு இன்னும் ஒரு அதுல ஒரு கேள்வி இருக்கு. ஆஹ் நாங்க வழிகாட்டியோட, எங்களுக்கு வழிகாட்டுறவங்களோட அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற உறவுல நாங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை குறிச்சு நான் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ள விரும்புறேன் உங்ககிட்ட.
Thank you Ashoth, இந்த கேள்வியை நீங்க கேட்டதுக்கு. ஆவிக்குரிய தகப்பன் வழிகாட்டி, Spiritual father and mentor, இதுலயே சில நேரங்கள்ல நமக்கு வேறுபட்ட புரிதல்கள் இருக்கும். Spiritual father தான் வந்து மென்டரா, இல்ல MENTOR தான் ஸ்பிரிச்சுவல் ஃபாதரா, ஆவிக்குரிய தகப்பன் தான் வழிகாட்டியா, இல்ல வழிகாட்டி ஆவிக்குரிய தகப்பனா? வழிகாட்டி வந்து ஒருபோதும் ஆவிக்குரிய தகப்பனாக முடியாது. MENTOR வந்து ஸ்பிரிச்சுவல் ஃபாதரா இருக்க முடியாது லைஃப்ல. ஆனா ஸ்பிரிச்சுவல் ஃபாதரா இருக்கிறவர் நம்ம லைஃப்ல மென்டரா இருக்கலாம். ஆவிக்குரிய தகப்பனா இருக்கிறவர் வழிகாட்டியா இருக்கலாம். இப்ப நாம ஒரு ஸ்கூலுக்கு போறோம், காலேஜ்ல படிக்கிறோம் அப்படின்னா ஸ்கூல்ல இருக்க டீச்சர் நமக்கு பெற்றோரா இருக்க முடியாது. ஆனா பெற்றோர் வந்து டீச்சரா இருக்கலாம். இப்போ ஒரு மேத்தமேட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்கூல்ல டீச்சர் படிச்சு கொடுத்தாலும் அம்மா வந்து பிள்ளைக்கு அம்மாவாவும் இருக்கலாம், டீச்சிங்கும் பண்ணலாம். அதுதான் இங்க இருக்க வித்தியாசம். இதுல நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம், நான் நீங்க கேட்ட கேள்விக்கு Mentorship, Life coach. இப்ப ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற நமக்கு ஸ்கில் சொல்லி கொடுக்கிற நபரை வந்து நம்ம கோச்சுன்னு சொல்லுவோம். அவர் என்னுடைய ஸ்போர்ட்ஸ்ல Coach ஆ இருக்காரு. இதே ஒரு ஆர்கனைசேஷன், ஏதோ ஒரு தொழில் சார்ந்த விஷயம், ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு நம்மளை ட்ரெயின் பண்றவங்கள நம்ம வந்து ட்ரெயினர்னு சொல்லுவோம். ஆனா அவங்க நம்ம லைஃப்ல அதையும் தாண்டி ஒரு அக்கறை எடுத்து அவங்க கூட ஒரு தொடர்பு இருக்கும்போது நம்ம அவங்கள மென்டர்னு சொல்லுவோம். அப்படி அந்த மாதிரியான ஒரு தொடர்புல நான் மென்டரை பத்தி ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னா, மென்டரா இருக்கிறவங்க லைஃப்ல நமக்கு சொல்லி கொடுக்கிற விஷயங்களை நாம வந்து கவனிச்சு கேட்கணும்.
ஆனா அவங்களுடைய வாழ்க்கைய நாம பின்பற்ற முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டா, மென்டரா இருக்கிற ஒரு நபர்கிட்ட நம்ம ஒரு தொடர்பை ஏற்படுத்தும் போது நெருங்க நெருங்க என்ன நமக்கு தெரிய வரும்னா, அவருடைய வீக்னஸும் நமக்கு தெரிய வந்துரும், அவருக்குள்ளா இருக்க பிரச்சனைகளும் நமக்கு தெரிய வந்துடும், நமக்கு அவருடைய பலவீனமும் தெரிய வரும், அவர்கிட்ட என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு அட்டிடியூட் வைஸ் அப்படின்னு தெரிய வந்துடும். தெரிய வந்தோன்னு என்ன பண்ணுவோம், அந்த தொடர்பை நாங்க விட பார்ப்போம். அந்த இடத்துலதான் நம்ம பவுண்டரிஸ் வைக்க வேண்டியது இருக்கும். அது எப்படிப்பட்ட எல்லைகள் பவுண்டரிஸ் தான். இப்ப அவங்க கிட்ட நாங்க சேரும்போது அவங்களுடைய பலவீனம், அவங்களுடைய பிரச்சனைகள் தெரியும் போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, சிலர் என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க தொடர்பை கட் பண்ணிட்டு அவங்கள விட்டு போயிடுவாங்க, அவங்க பேசுறத கூட கேட்க மாட்டாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வாழ்ற வாழ்க்கையையும் இவங்களுடையதா ஆக்கி கொள்வாங்க. இதுக்கு நடுவுலதான் அந்த பவுண்டரி தேவை அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் நாங்க அவங்க கிட்ட ஈர்க்கப்பட்டோம், ஏன் கனெக்ட் ஆனோம்? அவங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, ஒரு பலன் இருக்கு. அவங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்க, வெல் நாலேஜா இருக்காங்க, மிகச்சிறந்த அறிவு இருக்கு, அதுல அவங்க ஸ்காலர்ஸா இருக்காங்க, அதுல ஒரு ப்ரொஃபஷனலா இருக்காங்க அந்த குறிப்பிட்ட அறிவுல, அந்த விடயத்துல. அதை நம்ம தட்டி கழிச்சிடக்கூடாது. சில நேரங்கள்ல நாம அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் ஏற்றத்தாழ்வா இருந்தாலே நாங்க அதையும் சேர்த்து தட்டி கழிச்சோம். அந்த டைம்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எதால நாங்க அவங்க கிட்ட ஈர்க்கப்பட்டோம், அவங்களுடைய ஸ்ட்ரென்த் நாங்க ஈர்க்கப்பட்டது, அந்த விஷயத்துல தொடர்ந்து போக்கஸ்டா இருக்கணும். அவங்க சொல்லுறதை கேட்கணும். Learn from them, not their life style. அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம பின்பற்ற முடியாது. அதனால ஒரேடிக்கா ஒதுக்கி வச்சிடவே முடியாது, அந்த விஷயத்தை விட்டு வெளியே வர முடியாது. ஏன்னா இப்ப குறிப்பிட்டு இந்த MENTOR, இந்த வழிகாட்டி கிட்ட ஒரு அறிவு இருக்கு, ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குன்னா இன்னொரு நபரை நீங்க அவரோட ஒப்பிட்டு பார்க்க கூடாது. ஏன்னா இவர் ஸ்பெஷலா கிஃப்டடான ஒரு பர்சன், வரம் பெற்ற ஒரு நபர், அந்த விஷயத்துல தேர்ச்சி பெற்ற நபர் வந்து அந்த குறிப்பிட்ட விஷயத்துல அவர் வந்து மிகவும் சில ரெக்கார்ட்ஸை வச்சவர்.
இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது மென்டரை பத்தி. ஆனா அவங்கள ஒப்பிட்டு பார்க்க கூடாது, ஒருத்தரோட ஒருத்தர் பார்க்காம அவங்களுடைய பலத்தை வந்து நாம ஹானர் பண்ணணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும். இப்ப என்னுடைய வாழ்க்கையில ஸ்போர்ட்ஸ்ல நான் அதிகமா இருந்தனால என் லைஃப்ல Coach இருந்திருக்காங்க. ஒரு Coach இல்ல, அநேகமான Coach இருந்திருக்காங்க. ஏன்னா பாடசாலை வகுப்பு படிக்கும்போது Coach இருந்திருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு மாவட்டம், மாகாணம், டிஸ்ட்ரிக்ட், ப்ரொவின்ஸ்னு விளையாடும் போது புது புது Coach வருவாங்க. அப்புறம் இன்டர்நேஷனல் டூர்னமெண்ட்ஸுக்கு போகும்போது அதுக்குன்னு ஒரு Coach வருவாங்க. இப்படி ஒவ்வொரு கோச்சும் என் லைஃப்ல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த Coach வந்து நான் முதல்ல சொன்னேன்ல, ஸ்போர்ட்ஸ்ல சில ஸ்கில்ஸுக்குள்ள நம்மள சில ஸ்கில்லுல நம்மள டெவலப் பண்ணுவாங்க. அந்த ஸ்கில்லு அவங்க கிட்ட ரொம்பவே பிரமாதமா இருக்கும். அப்ப நான் அந்த ஸ்கில்லுல நான் ட்ரெயின் ஆகுறேன். அந்த ஸ்போர்ட்ஸ் என்ற ஒரு எனர்ஜி எனக்குள்ள இருக்கு, ஒரு விஷயம் இருக்கு. அவங்க எனக்கிட்ட இருக்க அந்த ஸ்கில்லையும் பார்த்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கில்லால என்ன பாலிஷ் பண்றாங்க. நான் பிராக்டிஸ் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். பிராக்டிஸ் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்துடுவேன். அந்த டூர்னமெண்ட் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்துடுவேன். அவங்களோட போய் நைட் ஸ்டே பண்ண போறது இல்லை. தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு டைம் பீரியட்டுக்கு மட்டும் டூர்னமெண்ட்ஸுக்கு போனா ஸ்டே பண்ணிட்டு நைட்டு வருவோம். ஆனா அவங்களோட கொஞ்சம் நெருங்குற காலங்கள்ல நான் பார்க்க ஆரம்பிச்சது வந்து சிலர் பண விஷயத்துல மோசடி பண்ணுவாங்க. சிலர் வந்து எதிர்பாலினர், இப்ப ஆணா இருக்கிறாங்கன்னா Coach, அங்க வார பெண்களோ இல்ல அந்த ஸ்போர்ட்ஸ்ல வாரவங்களுடைய தாய்மார்களோ இல்ல இவங்க இன்டர்நேஷனல் டூர்னமெண்ட் ஏதாச்சும் போனா அங்க போகும்போது சில தகாத தொடர்புகளோ, மேரி பண்ணி தான் இருப்பாங்க, கல்யாணம் கட்டி தான் இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா அவர் வந்து வெல் ஸ்கில்ஃபுல்லானவர், ஸ்கில்டு வைஸ் வந்து பெஸ்ட். ஆனா லைஃப் வைஸ் வந்து அவர் நம்மளால அவரை பின்பற்ற முடியாது. அதை பின்பற்றினா அது ரொம்ப டேஞ்சர். சில பார்த்துருக்கிறேன், நல்ல Coach பண்ணுவாங்க, Mentors இருந்திருக்காங்க என் லைஃப்ல. ஆனா நல்லா தண்ணி போடுவாங்க, செயின் ஸ்மோக்கர்ஸா இருப்பாங்க.
நல்லா நம்முடைய ஸ்கில்ஸை பாலிஷ் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற முடியாது, குறிப்பிட்ட ஏரியால தான். ஆனா ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்னு எடுத்துக்கிட்டா இந்த இடத்துல மென்ஷன் பண்ண வேண்டியது, ஸ்பிரிச்சுவல் ஃபாதருடைய வழிகாட்டலை நாம பின்பற்றலாம், அவங்களுடைய அடிச்சுவடுகளையும் பின்பற்றலாம். ஆனா இவங்களோட அடிச்சுவடுகளை பின்பற்ற முடியாது. அவங்க நமக்கு MENTOR பண்ற வழிகாட்டுற விஷயத்துல அந்த இன்ஃபர்மேஷனை தான் நாம எடுத்து ட்ரெயின் ஆக முடியும். அவங்க கூட தொடர்பு இருக்கும்போது அந்த தொடர்புல எதுக்காக நாங்க அவங்க கிட்ட ஒரு விஷயத்தை கண்டு ஈர்க்கப்பட்டோமோ அந்த விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணணும். அப்பதான் லைஃப்ல என் லைஃப்ல Spiritual father இருக்காங்க, பட் Mentors இருக்காங்க. நான் மென்டர்ஸோட தொடர்புல இருக்கும்போது நான் அவங்களுடைய வாழ்க்கையை நான் ஃபாலோ பண்றது. இப்ப செலிபிரிட்டியில பாக்குறீங்க, செலிபிரிட்டிஸா இருக்கிறவங்க இப்ப அவங்க லைஃப்ல வந்து அவங்களுடைய ஸ்கில் நல்லா இருக்கும். மூவிஸ்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் நேரா ஷூட்டிங்ஸ் பார்த்ததெல்லாம் டேக் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஆக்ஷன் ஸ்கில் அப்படியே வெளியே வரும் பாருங்க. சும்மாதான் இருப்பாங்க, சட்டுன்னு அந்த கேரக்டராகவே மாறிடுவாங்க. ஸ்கில்லு பிரமாதம். நம்ம எல்லாம் அது அவங்க கிட்ட இருந்து தான் ட்ரெயின் ஆக வேண்டியதா இருக்கும். நம்ம இந்த நடிக்கலாம்னு நடிக்கலாம் அப்படின்னு நினைச்சா நம்ம நடிக்கிற வீட்டுல நடிக்கிற நடிப்பு கண்ணாடி முன்னாடி இல்லை, அது வேற ஒரு சூறாவளி அப்படி. அப்ப அப்படி பிரபல்யமான நடிகர்களை பார்க்கும்போது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை நாம எடுத்து பார்த்தா அது திரைப்படத்துல போற மாதிரியே இருக்காது. அங்க குடும்ப வாழ்க்கையில, பிள்ளைகளை வளர்க்குற விஷயங்கள்ல, பணங்களை கையாளுற விதத்துல, அவங்களோட குணாதிசயங்கள்ல ரொம்பவே எரர் இருக்கும். அதனால அவங்க ஃபேமிலி லைஃப் எல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லியும் அவங்க ஸ்கில்ல தட்டி கழிக்க கூடாது. உங்க ஸ்கில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாத அடிச்சுவடுகளை பின்பற்றிடவும் முடியாது. அதுக்கு எடுத்துக்காட்டாக வேதத்துல நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு, நமக்கு பேசலாம். பட் ஜீசஸ் ஒரு இடத்துல ஒரு விஷயத்த அழுத்தி சொல்றாரு, அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புறேன். மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அதை வாசிக்கிறீங்களா?
ஆ வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள். அவர்கள் செய்கையின்படியே செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள்.
இந்த வசனத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு? உடனே வாசிக்கும் போது புரிஞ்சது என்ன?
சொல்றாங்க, ஆனா அதன்படி செய்யறாங்க இல்ல
அப்படின்னா நமக்கு புரியுது, ஓகே அவங்கள பின்பற்ற வேணாம், ஏதோ அவங்கள விட்டு போடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல.
ம்.
இல்ல, அங்க ரெண்டு விஷயம் அவர் மென்ஷன் பண்றாரு. திரும்ப ஒருக்கா நீங்க வாசிக்கும் போது அதை கவனிக்கலாம். வாசிங்க பார்க்கலாம்.
ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு, கைக்கொண்டு என்ற அந்த வசனம் வருது.
எதை கை கொள்ள சொல்றாரு?
கைக்கொள்ளும்படி சொல்லுகிற யாவையும் கைக்கொள்ளுங்கள் என்று சொல்ற.
ஜீசஸ் வந்து சொல்றாரு, மேல் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் பார்த்து அவருடைய போதனையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஜீசஸ். அவர் சொல்றாரு, இந்த பரிசேயர்கள் இருக்காங்கல்ல, நமக்கு தெரிஞ்சது இயேசு வந்து பரிசேயர்களை முற்றுமே கார்னர் பண்ண மாதிரி நாம நினைக்கிறோம்.
ம்.
ஆனா ஜீசஸ் சொல்றது என்னன்னா, ஸ்காலர்ஸ் அண்ட் ஃபேரசிஸ் இவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க, ஏன்னா அதனாலதான் அவங்க ஸ்காலர்ஸ், தேர்ச்சி பெற்றவங்க.
ம்.
Follow what they teach, அவங்க போதிக்கிறத நீங்க பின்பற்றுங்க. But don't do what they do. அவங்க செய்யறத நீங்க செய்யாதீங்க, போதிக்கிறத பின்பற்று.
பின்பற்று.
Spiritual father நம்ம லைஃப்ல இருக்கும்போது அவங்க நமக்கு வல்னரபிளா இருப்பாங்க, எதுவுமே நமக்கு மறைக்க மாட்டாங்க. அதுதான் ஹெல்த்தி. ஒரு பிள்ளைக்கு தாய் தகப்பன் எப்படி உண்மையா இருக்காங்களோ, வெளிப்படையா அவங்க யார் என்பதை காட்டி ஆரோக்கியமா முன்னோக்கி போவாங்களோ, அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸும் நம்முடைய நிஜமான தகப்பனை வெளிப்படுத்துற மாடல் ஃபாதர்ஸ். அவங்க நம்மகிட்ட ஒளிவு மறைவு இல்லாம அவங்க வாழும்போது அவங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே அதுல கவனமா இருப்பாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு மாதிரியை வைக்கணும் அப்படின்னு. ஆனா Mentors அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அததான் பவுல் சொல்றாரு, உங்களுக்கு அநேக உபாத்தியாளர்கள் உண்டு, உங்களுக்கு தகப்பன்மார் இல்லையே, அது என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு சில நேரங்களை யோசிப்போம். உங்களுக்கு நிறைய Mentors இருக்காங்கப்பா, இன் கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்குள்ளே நீ அநேக வழிகாட்டிகள் உங்களுக்கு இருக்காங்க, ஆனா தகப்பன்மார் இல்ல.
ம்.
இந்த வித்தியாசம் நமக்கு தெரியும். சில நேரங்கள்ல Mentors கிட்ட போயிட்டு நாம நீங்க தான் என்னுடைய தகப்பன்னு சொல்லி சப்மிட் பண்ணி மாட்டிக்கிட்டு கூட இருக்காங்க. நெருங்கின பிறகு அவங்க வாழ்க்கை தெரியும் போது கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஸ்பிரிச்சுவல் ஃபாதரோட இருக்கிற Journey வேறு, மென்டரோட பயணிக்கிற வாழ்க்கை வேறு. MENTOR அவர் சொல்றத நம்ம கேட்கலாம், அதை கை கொள்ளலாம். நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள். ஏன்னா அவங்க அதுல ஸ்காலர்ஸா இருக்காங்க. ஆனா அவங்களோட செய்கையின்படி நீங்க செய்யாதிருங்க, ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். அவங்க கிட்ட இருக்கிற அந்த நாலேஜை வந்து நம்ம டீவேல்யூ பண்ணிடக்கூடாது. நான் ஆரம்பிக்கும் போது சொன்னதுதான், MENTOR ஒருபோதும் நம்ம லைஃப்ல ஃபாதர் ஆக முடியாது. ஆனா ஃபாதர் நம்ம லைஃப MENTOR பண்ணலாம். Mentorship ல நம்ம ஒருத்தர்கிட்ட சப்மிட் பண்ணி நம்ம இருக்கும்போது அவங்களுடைய ஸ்கில்ஸை வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தை பர்சனலைஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனா லைஃபை வந்து பின்பற்றுறது ஒரு சேலஞ்ச் தான். ஒருவேளை நீங்க ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்னு சொல்லி சில வேளையில ஒரு MENTOR கிட்ட போயிட்டு அகப்பட்டு சப்மிட் பண்ணி சில விஷயங்கள் இப்படி முன்ன பின்ன அவரோட வாழ்க்கை இருக்கிறது தெரியுதுன்னா, நீங்க இந்த ரெவலேஷன் ஒருவேளை உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னா ப்ரேயரோட உங்க ஸ்பிரிச்சுவல் ஃபாதரை நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க. Spiritual father பெர்ஃபெக்டா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா, Spiritual father வந்து பெர்ஃபெக்டா இருப்பாங்களா என்பதை சொல்றதை காட்டிலும் அவங்க உங்களுக்கு ரியலா இருப்பாங்க. உங்களை ஆரோக்கியமா நடத்தணும்னு சொல்லியே அவங்க அவங்க லைஃப்ல வந்து சேஞ்சஸுக்கு இடம் கொடுப்பாங்க. Mentors எப்படி இருப்பாங்கன்னா, நான் இப்படிதான், நான் டிரான்ஸ்பரண்டா இருக்கிறேன், என் வாழ்க்கை இப்படிதான், நீ என் கூட இருக்கிறனா இருக்கலாம், என்கிட்ட கத்துக்கொள்றனா கத்துக்கொள்ளலாம். ஆனா Spiritual father அப்படி இல்லை. அவங்க டிரான்ஸ்பரண்டா இருக்கிறத காட்டிலும் ஒரு உன்னத இடம் என்னன்னா, நான் வல்னரபிளா இருக்கேன்,
ம்.
உன்கிட்ட நான் மறைக்கிறதுக்கு எது இல்லை, ஆனா உனக்காக நான் இந்த சேஞ்சஸ கூட நான் பண்ணிக்கொள்ள ரெடியா இருப்பேன். ஏன்னா நான் உன் லைஃப்ல யார் என்பது எனக்கு தெரியும். சில நேரங்கள்ல Mentors வந்து ஃபாதர்ஸை விட பிரேவா தெரியலாம், ஷார்ப்பா தெரியலாம், இல்ல ஏதோ அவங்களுடைய ஸ்ட்ரென்த் கிரேட்டா தெரியலாம், அவங்களுடைய கிஃப்ட் வந்து பிரமாதமா அவங்க கண்ணுக்கு தெரியலாம். அதனால ஃபாதரோட இருக்கிற கனெக்ஷனை கட் பண்ணிட்டு Mentors பின்னாடியே போயிடுவோம். அது இப்ப ரொம்ப நடக்கிற விஷயங்க. அது மட்டும் பண்ணிடக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னா, கவரிங் வந்து ஃபாதரோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கு.
மென்டரோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ல கவரிங் இல்லை. மென்டரோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். பட் கவரிங் வித் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஃபாதரோட இருக்கிற Journey ல தான் இருக்கு. பால் அந்த இடத்துல சொல்றாரு, தகப்பன்மார்கள் அநேகர் இல்லையேன்னு சொல்றதுக்கு முன்னாடி உபாத்தியாளர்கள்னு சொல்லும்போது சில நேரம் பெற்றோர் வந்து இங்க ஐரோப்பிய கண்டத்துல எல்லாம் ரெண்டு பேருமே வேலை செய்ய வேண்டியது இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அப்ப அவங்கள ஒரு ஸ்கூல்லையோ டே கேர்லயோ விட்டுட்டு போவாங்க, இல்ல வீட்டுல ஒரு நபரை வச்சுட்டு போவாங்க. அவங்களுக்கு பேர் பேபி சிட்டர்னு சொல்லுவாங்க. அவங்க ஒன்பது மணிக்கு காலையில வருவாங்க. வந்துட்டு பிள்ளைக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ, பிள்ளை வந்து கீழே விழுந்தா கூட தூக்கி விடுவாங்க, டைமுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஆனா அஞ்சு மணி ஆனா போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு கூலிக்கு ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. ஆனா இதே பெற்றோர்னா அவங்க லைஃபே அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி நீங்க விழுந்தீங்கன்னா அவங்களும் தூக்கி விடுவாங்க, ஆனா இவங்களும் தூக்கி விடுவாங்க. அதுல என்ன வித்தியாசம்னா, அவங்க தூக்கி விடும்போது பெரும்பாலான நேரங்கள்ல பெற்றோருக்கு பயந்து தூக்குவாங்க. மத்தது நிச்சயமா ஒரு புள்ள விழும்போது ஒரு பெற்றோட இதயம் துடிக்கும், அப்படியே அந்த துடிப்பு அவங்களுக்கு இருக்காது. அந்த புள்ள விழும்போது சாப்பாடு ஊட்டுவாங்க, அந்த சாப்பாடு ஊட்டுறதுல ஒரு பொறுப்பு கடமை இருக்கும். ஆனா பெற்றோர் சாப்பாடு ஊட்டும் போது அதுக்குள்ள அன்பும் தன்னையே கொடுத்து ஊட்டுற ஒரு இடம் இருக்கு. ஆனா அவங்க ஒன்பது டு அஞ்சு வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க, அவங்க கூலிக்கு பண்றாங்க, ஒரு நோக்கம் இருக்கு. ஆனா ஆவிக்குரிய பெற்றோர்கள் சொந்த தகப்பன்மாருக்கு அவங்க நோக்கமே நாங்க தான். நான் ஃபைனலா இதுல சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்க லைஃப்ல Mentors இருக்கிறது நல்லது. அவங்க ஒரு விஷயத்துல தேர்ச்சி பெற்றிருக்காங்க, அவங்கள டீவேல்யூ பண்ணாம அவங்க சொல்றதை கடைபிடித்து உங்களை இன்னும் மெழுகேற்றி மேல வாங்க. ஆனா அவங்க லைஃபை ஃபாலோ பண்ண, உறவுகள் எல்லாரோடும் சமாதானமா இருக்கு. அதனால ஜட்ஜ் பண்ணாதீங்க, இப்படி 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 இப்படிதான். உங்க லைஃப்ல Spiritual father இருக்கணும், MENTOR இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். பவுண்டரிஸ் வச்சு ஹெல்த்தியா ஒரு Journey பண்ணுங்க, அந்த உறவை முன்னோக்கி கொண்டு போங்க.
என்ன யசோ,
Thank you அண்ணா, ஒரு பெரிய தெளிவு கிடைச்சிருக்கு அதுல.
என்ன தெளிவுகள் உங்க இருதயத்துல இதுல உண்டாயிருக்கு?
கேள்விக்கு உம் வழிகாட்டிக்கும் ஸ்பிரிச்சுவல் ஃபாதருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிய வச்சீங்க. வசனத்தின் கூட அது காட்டினது வந்து எனக்கு ரொம்ப தெளிவாயிடுச்சு. நம்ம ஒரு ஒரு வழிகாட்டிய லைஃப்ல வந்து தெரிவு செஞ்சிட்டோம்னா அவங்களோட அவங்களோட ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து அவங்கள்ட்ட இருக்கிற ஸ்கில்லை வச்சு நம்ம அவங்களுக்கு உள்ள நுழையிறோம். ஆனா உள்ள நுழைஞ்சு அவங்களோட பயணிக்கும் பொழுது அவங்களுடைய ஆஹ் சில நடவடிக்கைகளை பார்த்து நம்ம சில நேரங்கள்ல அந்த உறவையே துண்டிச்சிடுறோம். இவங்க தவறு தவறான நபர்கள் என்று நம்ம அவங்களோட உறவையே துண்டிச்சிடுறோம். ஆனா நீங்க இப்ப சொல்லி தந்த விஷயம் வந்து அவங்களோட அந்த உறவை துண்டிக்காம அவங்களோட இருந்து அவங்களுடைய ஸ்கில்லை வந்து நம்ம கற்றுக்கொள்றது ரொம்ப முக்கியமானது. அது தேவையான விஷயம். அதை பவுண்டரிஸ் வச்சு நம்ம பண்ணணும்ன்றது நீங்க சொல்லி தந்தது ரொம்ப புரிஞ்சிச்சுன்னா. அடுத்தது Spiritual father நம்மளோட எந்த அளவுக்கு தொடர்புல இருப்பார்? அவர் பெர்ஃபெக்டானவரான்னு கேட்டா இல்ல. ஆனா என்னோட இருக்கிற உறவின் நிமித்தம் அவரை பெர்ஃபெக்ட் ஆக்குறதுக்கு அவர் தன்னை விட்டு கொடுக்கிறவரா இருக்கிறார், தன்னை திறந்து காட்டுறவரா எப்பொழுதும் இருக்கிறார். இது ஸ்பிரிச்சுவல் ஃபாதருக்கு ஒரு வழிகாட்டிக்கு இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா எனக்கு புரிஞ்சிச்சு அண்ணா. Thank you so much அண்ணா, நீங்க எவ்வளவு டைம் எடுத்து எனக்கு அதை சொல்லி தந்ததுக்கு.